ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி சேமியா வச்சு பாசிப்பயிர் வச்சு தான் ஒரு காலை சாப்பாடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிப்பு பிடிக்காதவங்க அதுக்கு இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாம் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு வந்து நான் வந்து பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். ரொம்ப சுவையாக இருக்குது. எப்படி செய்வோன்னு பார்ப்போம் வாங்க. இந்த சேமியாவை ஒரு பாத்திரத்தில் சேமியாவை கொட்டி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு வைங்க. அப்போ தான் இது உப்பு பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க. தண்ணியில் போட்டு இப்படி நல்லா விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சிடணும். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா நனைஞ்சிட்டு இப்போ இட்லி சட்டி நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கச்சில தான் சூ நல்லா தண்ணி ஆவி வந்த பிறகு இதில் தூக்கி வைங்க. வச்சு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டு. பாசி பயிரை வந்து நைட்டே லைட்டாக வறுத்துட்டு தண்ணியிலே நனைய போட்டு வச்சுட்டேன். காலையில் ஒரு சட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சே வச்சுக்க வெந்துடும். குக்கர்னால் ஒரு விசில் தான் வந்துடும் பார்த்துக்கிடுங்க. நல்லா குழையாமல் இருக்கட்டு. இப்போது சேமியா நல்லா வெந்துட்டு இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். நல்லா கொஞ்சம் ஆறட்டு. ஆறுனா தான் கொஞ்சம் உதிர்ந்தாக்க வரும் பார்த்துக்கிடுங்க. இப்போ சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு ஜீரகம் போடுங்க. போட்டுட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு வர மிளகாவை நான் பிச்சு போட்டேன். நீங்கள் உரைப்பு வேணும்னா பச்சை மிளகா போடலாம். குழந்தைகளுக்குன்னா பச்சை மிளகா போடாமல் வெல்லம் போட்டு கூட கொடுக்கலாம் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் ஒரு அரை கொடை மிளகாவையும் பொடிசாக வெட்டி போட்டேன். அதையும் போட்டு நல்லா வந்து இது கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. அந்த கொடை மிளகாவில் கொஞ்சம் உப்பு பிடிக்கணும். அப்போ தான் சேமியா சவைச்சி சாப்பிடச்சில இது சாப்பிட்டுச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ சேமியாவையும் போட்டு பாசி பயிறு அவிச்சு வச்சுருந்தாலும் அதையும் தூக்கி போடுங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா உதிர்ந்தாக்க ஆகிடும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் அரை கப்பு தேங்காய் பூ அதையும் போடுங்க. சும்மாவே சாப்பிட்லாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் காஃபி குடித்தா நல்லாயிருக்கும் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் மல்லி இலை போடுங்க. நான் இதுக்கு வந்து கொஞ்சம் சட்னி செஞ்சேன். தேங்காய் சட்னி. தேங்காய் பொட்டுக்கடலை வச்சு வர மிளகா வச்சு ஒரு சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். தொட்டு தின்னா சும்மாவே சாப்பிட்லாம். சிலவங்களுக்கு இது பிடிக்காது, சட்னி வச்சா தான் பிடிக்கும். அதனால் நான் சட்னி செஞ்சேன் பார்த்துக்க. நீங்களும் இதே மாதிரி ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.